ஞாயிறு பாரம். பிரைவசி என்று சொல்வார்களே, அது என்னை பொறுத்தவரை பாரம்தான். விழுங்கவும் முடியாது, துப்பவும் முடியாது என்பார்களே, அதுதான். குழந்தை பருவத்தில் சிறு சிறு கள்ளத்தனம் செய்வார்கள். ஆனால் குழந்தைகள் அல்லவா, சகஜமாய் பேச சொல்லி விடுவார்கள். இன்று கைபேசி யுகத்தில் வாலிப பிள்ளையின் திரு பிள்ளைகளின் திருட்டுத்தனத்திற்கு அளவே இல்லை. மறைத்து மாட்டி சில சமயம் சிக்கி சீரழிந்து மனநிலை பாதிக்கப்பட்டு உயிரையும் விடுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே கண்காணித்தல் அவசியம். ஹை லெவலில் உள்ளவர்கள் சரகேசியில் குழந்தை பெற்றதை போல் பிரைவசி என்று குழந்தைகளை கண்காணிப்பது உங்கள் நேரத்தை விழுங்கும் என்று தள்ளாதீர்கள். தப்பின் சதவிகிதம் அதிகரிக்கிறது. அது பெற்றோரின் தலைமேல் பாறாங்கல்லை வைத்தது போன்ற சூழ்நிலையை உருவாக்கும். சத்குரு சொன்ன ஒரு விஷயம், குழந்தை பெற்றால் அது இருபது வருட ப்ராஜெக்ட். உங்களால் இருபது வருட ப்ராஜெக்ட் கவனமாக செய்ய முடியாவிட்டால் குழந்தை பெறாதீர்கள். உண்மை. அவ்வளவு உன்னிப்பாக ப்ராஜெக்ட் செய்ய வேண்டும். முடிவு, நம் மீதி காலத்தை பாரமின்றி கடக்கலாம். உலகத்தில் நல்ல ப்ராடக்ட் கொடுக்கலாம். புரிந்து இந்த வார்த்தைகளை யோசித்து படியுங்கள், நடங்கள். நீங்கள் வளர்ப்பதை பார்த்து உங்கள் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளை வளர்ப்பார்கள். தலைமுறைகள் சீர்படும்.